இந்தியாவில் தமிழ்நாடு என்பது RSSக்கும் சங் பரிவாருக்கும் எல்லா காலகட்டங்களிலும் அச்சுறுத்தலாகவே இருக்கிறது. இனி எதிர்காலத்தில் அது இன்னும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பது, அதாவது தமிழ்நாடு இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்பதை RSSக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். RSSக்கு அச்சுறுத்தலாக தமிழ்நாடு இன்னும் வலிமையாக செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்றைக்கும் திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு வீடாக அங்கு விடுபடுபவர்களை எல்லாம் கணக்கெடுத்து ஏதாவது ஒரு வகையில் அவர்களை பயனாளியாக மாற்றிவிட மாட்டோமா, இந்த திராவிட இயக்கத்தின் பயன்களை அனுபவிப்பவர்களாக அவர்களை மாற்றிவிட மாட்டோமா என்கின்ற ஏக்கம் கொண்ட அரசாங்கம் தான் இங்கு அமைய முடியுமே தவிர அந்த ஏக்கம் இல்லாத அரசாங்கத்தை தமிழர்கள் தூக்கி எறிவார்கள். 67இல் அப்படி தூக்கி எறிந்ததற்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் வேறு யாருக்கும் இடமில்லை என்று தமிழர்கள் கேட்டு போட்டு பூட்டை இருக்க சாத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா இந்த தமிழனுடைய மன உறுதி அப்படிப்பட்டது. திமுக அதனை உணர்ந்திருக்கிறது, அதிமுக அதனை உணர்ந்திருக்கிறது அப்படின்னு தமிழர்கள் புரிந்து கொண்டால் அவர்களை அந்த தேர்தல்களில் ஆதரிக்கிறார்களே தவிர வேறு யாருக்கும் இங்கு இடமில்லை என்பதை தமிழர்கள் ரொம்ப உறுதியாக வைத்திருப்பதற்கு காரணம் இதுதான். இப்போ இதை எப்படி உடைக்கிறதுன்னு தெரியாம தான் அதிமுகவை அங்கு இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட் இந்துத்துவ மென் இந்துத்துவ போக்கை பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது நம்முடைய காரியத்திற்கு பயன்பட்டு விட மாட்டார்களா என்று RSS தொடர்ந்து முயற்சிக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் கோயில் பணத்தில் காலேஜ் கட்டுறாங்கன்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறார்.